ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஒரு பதிமூணு லட்ச ரூபாய் இழந்த ஒரு நபர் என்ன பண்றாரு கேட்டீங்கன்னா, அந்த டைம்ல வந்துட்டு காவல் நிலையத்துக்கு போறாரு. புகார் கொடுக்க அவர் போகும்பொழுது என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா, அந்த இடத்துல வந்து புகாரை அந்த அந்த டைம்ல காவல்துறை ஆய்வாளராக இருந்த நண்பர் என்ன பண்றாருன்னு கேட்டா, அந்த புகாரை வாங்குவதற்கு தாமதப்படுத்துகிறார். அதே நேரத்துல அவருடைய தாய் த தாய் ப- தாயை வந்து திட்டியிருக்கிறார். இவங்களையும் வந்து ஏதோ இந்த ம- புகார் கொடுக்க போனவரையும் வந்துட்டு ஏடாகூடமா இதை திட்டியிருக்கார். வந்து மனித உரிமை ஆணையத்திற்கு வந்து ஒரு மனுவாக கொடுக்கிறார். மனித உரிமை ஆணையம் வந்துட்டு கடுமையான நடவடிக்கை எடுக்க சொல்லி அவர் மீது வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆக்ஷன் எடுக்க சொல்லி அவங்க ஒரு உத்தரவு போடுறாங்க. காவல்துறை ஆய்வாளர் என்ன பண்றாரு, அஹ் சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு மனு தாக்கல் பண்றாரு. அதாவது மனித உரிமை ஆணையம் பிறப்பித்த அந்த ரெண்டு லட்ச ரூபா உத்தரவை நீங்கள் வந்து ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு மனு தாக்கல் பண்றாரு. மனு தாக்கல் பண்ணும்போது மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மனித உரிமை ஆணையம் பிறப்பித்த உத்தரவு சரிதான் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு உத்தரவு போடுறாங்க. அப்ப அக்ரிவான அந்த காவல்துறை ஆய்வாளர் என்ன பண்றாரு, ஒரு அடாப்ஷன் மேட்டர்ல வந்துட்டு இரண்டு தரப்பு, ஒரு தரப்பு என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இருக்கு அந்த பசங்களுக்கு. அதனால என்ன பண்றாங்க, ஒரு நெருக்கடி கொடுக்குறாங்க. கவுண்டர் கேஸாக என்ன வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டை வந்து இங்கே ஆவடி காவல் ஆணையரகத்துக்கு எல்லைக்குட்பட்ட ஒரு காவல் நிலையத்தில் போயிட்டு ஒரு புகாரை கொடுக்குறாங்க. புகாரை கொடுத்தோன்னா அப்போ நானே நேரடியாக அந்த ஸ்பாட்டுக்கு போய் என்ன பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புகார் மனு ஏற்பு சான்றிதழையும் அந்த புகார் நகலையும் ஒரு ஐந்து பக்க நகலையும் வந்துட்டு அங்கே இருந்த காவல்துறை சார்ந்த ஒரு நண்பர்கிட்ட கொடுக்குறோம். அவர் பேசும்போதே என்ன பண்ண, எனக்கு ஆயிரம் வேலை இருக்குது அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்கிறார். ச- அப்ப பேசும்போது நான் என்ன சொன்னேன், நீங்கள் ஒரு காவல் நிலையத்தில் இருக்கீங்க, அது மாதிரியான பொறுப்பற்ற பேச்சு பேசக்கூடாது சார். நீங்கள் வந்து ஆயிரம் வேலை இருக்குன்னா இதுவும் ஒரு வேலை தான் சார்னு சொல்லிட்டு அந்த கம்ப்ளைண்ட்டை படித்து எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டேன். கொடுத்துட்டு வந்தோம்னா அந்த நண்பர் என்ன பண்ணியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, எதிர்த்தரப்புக்கு வாட்ஸ்அப்பில் அந்த புகாரை அனுப்பியிருக்கிறார். அந்த எதிர்த்தரப்பு அட்வொகேட்டே எனக்கு ஃபோன் பண்ணி. VAKKIL VOICE நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு மு- மிக முக்கியமான ஒரு வழக்கை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது சென்னை உய சென்னை அஹ், உயர்நீதிமன்றத்தில் ஒரு அஹ், காவல்துறை ஆய்வாளர் என்ன பண்ணுறாரு கேட்டிங்கன்னா, ஒரு மனு, அவருக்கு எதிரான ஒரு விஷயம் வருது. அதை வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு மனு போடுறாரு. பட் ஆனால் அது அஹ், வந்து என்ன கேட்டிங்கன்னா, தள்ளுபடி செய்யப்பட்ட பிறகு அவர் என்ன பண்ணுறாரு, நேரடியாக உச்சநீதிமன்றம் போகிறார். இந்த மேட்டர் என்னன்னு கேட்டால், ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஒரு பதிமூணு லட்ச ரூபாய் இழந்த ஒரு நபர் என்ன பண்ணுறாரு கேட்டிங்கன்னா, அந்த டைமில் வந்துட்டு காவல் நிலையத்துக்கு போகிறார். ரெண்டாயிரத்தி பதிமூணில் காவல் நிலையத்துக்கு போகிறார் ஒரு புகார் கொடுக்க. புகார் கொடுக்க அவர் போகும்பொழுது என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்துல வந்து புகாரை அந்த அந்த டைமில் காவல்துறை ஆய்வாளராக இருந்த நண்பர் என்ன பண்ணுறாரு கேட்டால், அந்த புகாரை வாங்குவதற்கு தாமதப்படுத்துகிறார். அதே நேரத்தில் அவர் இந்த அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, புகார் கொடுக்க போனவரும் சரி, அவருடைய தாய் த தாய் ப- தாயை வந்து திட்டியிருக்கிறார். இவங்களையும் வந்து ஏதோ இந்த ம புகார் கொடுக்க போனவரையும் வந்துட்டு ஏடாகூடமா இதை திட்டியிருக்கார். திட்டின பிறகு அவர் என்ன பண்ணார் கேட்டிங்கன்னா, இதை வந்து உடனடியாக வந்து மனித உரிமை ஆணையத்திற்கு வந்து ஒரு மனுவாக கொடுக்கிறார். மனித உரிமை ஆணையம் வந்துட்டு கடுமையான நடவடிக்கை எடுக்க சொல்லி அவர் மீது வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்ஷன் எடுக்க சொல்லி அவங்க ஒரு உத்தரவு போடுறாங்க. மனித உரிமை ஆணையம் ஒரு உத்தரவு, அதாவது என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, மனித உரிமை ஆணையம் ரெண்டு லட்ச ரூபாய் வந்து காம்பன்சேஷன் அந்த மனுதாரர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போடுறாங்க. உடனே என்ன பண்ணுறாரு கேட்டிங்கன்னா, அந்த ஆய்வாளர், காவல்துறை ஆய்வாளர் என்ன பண்ணுறாரு, சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் பண்ணுறாரு. அதாவது மனித உரிமை ஆணையம் பிறப்பித்த அந்த ரெண்டு லட்ச ரூபா உத்தரவை நீங்கள் வந்து ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு மனு தாக்கல் பண்ணுறாரு. மனு தாக்கல் பண்ணும்போது மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து முகாந்திரம் இருக்கிறது, அதனால் வந்து இது மாதிரிலாம் நீங்கள் வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, மனித உரிமை ஆணையம் பிறப்பித்த உத்தரவு சரிதான் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு உத்தரவு போடுறாங்க. அப்போ அக்ரிவான அந்த காவல்துறை ஆய்வாளர் என்ன பண்ணுறாரு, நேரடியாக இது ரெண்டாயிரத்தி பதிமூணில் இந்த இன்சிடென்ட் நடக்குது. ஒரு பதிமூணு லட்ச ரூபா நான் இழந்துட்டேன் சார்னு ஸ்டேஷனுக்கு போகும்போது அந்த இடத்துல வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அவமரியாதையாக இல்ட்ரீட் பண்ணி ஒரு அப்யூஸ் பண்ணதாக வந்து அந்த மனுதாரர் வந்து என்ன பண்ணுறாரு, மனித உரிமை ஆணையத்துக்கு போனார். மனித உரிமை ஆணையத்தினுடைய உத்தரவை வந்து உறுதி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டுறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம வந்து தினசரி வாழ்க்கையில் இப்போ லேட்டஸ்ட்டாக ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்த சம்பவம் கூட வந்து ஆவடி காவல் மாணைய ஆணையாளர் அலுவலகத்துக்கு எல்லைக்குட்பட்ட ஒரு பகுதியில் வந்து ஒரு காவல் நிலையத்தில் ஒரு விஷயம், காவல் நிலையத்தில்னா ஒரு ஒரு அடாப்ஷன் மேட்டரில் வந்துட்டு இரண்டு தரப்பு, ஒரு தரப்பு என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இருக்குது அந்த பசங்களுக்கு, அதனால் என்ன பண்ணுறாங்க, ஒரு நெருக்கடி கொடுக்குறாங்க. நெருக்கடி கொடுக்கும்போது அந்த விஷயம் வரும்பொழுது காவல் ஆணையாளரை சந்தித்தே வந்து சிஓபியை சந்தித்தே ஒரு புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த புகார் நிலுவையில் இருக்குது. நிலுவையில் இருக்கும்போது எதிர் மனுதாரர் என்ன பண்ணுறாங்க, கவுண்டர் கேஸாக என்ன வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டை வந்து இங்கே ஆவடி காவல் ஆணையரகத்துக்கு எல்லைக்குட்பட்ட ஒரு காவல் நிலையத்தில் போயிட்டு ஒரு புகாரை கொடுக்குறாங்க. புகாரை கொடுத்தோன்னா அப்போ நானே நேரடியாக அந்த ஸ்பாட்டுக்கு போய் என்ன பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கள் சென்னை கமிஷனர் அலுவலகத்தில் ஒரு புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே வந்து அவருடைய இணையதளங்களில் கூட வந்து அந்த ஃபோட்டோ வந்திருக்கு. ஏன்னா வெட்னஸ்டே கொடுக்கும்போது சிஓபியை பார்த்து கொடுக்கலாம் அப்படின்னு வந்திருக்கு. அதனால் அந்த விசாரணை நடக்கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கொடுத்த அந்த புகார் மனு ஏற்பு சான்றிதழையும் அந்த புகார் நகலையும் ஒரு ஐந்து பக்க நகலையும் வந்துட்டு அங்கே இருந்த காவல்துறை சார்ந்த ஒரு நண்பர்கிட்ட கொடுக்குறோம். அவர் பேசும்போதே என்ன பண்ண, எனக்கு ஆயிரம் வேலை இருக்குது அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்கிறார். சா பேசும்போதே நான் என்ன சொன்னேன், நீங்கள் ஒரு காவல் நிலையத்தில் இருக்கீங்க, அது மாதிரியான பொறுப்பற்ற பேச்சு பேசக்கூடாது சார், நீங்கள் வந்து ஆயிரம் வேலை இருக்குன்னா இதுவும் ஒரு வேலை தான் சார்னு சொல்லிட்டு அந்த கம்ப்ளைண்ட்டை படித்து எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டேன். கொடுத்துட்டு வந்தோம்னா அந்த நண்பர் என்ன பண்ணியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, எதிர்த்தரப்புக்கு வாட்ஸ்அப்பில் அந்த புகாரை அனுப்பியிருக்கிறார். அந்த எதிர்த்தரப்பு அட்வொகேட்டே எனக்கு ஃபோன் பண்ணி, சார் நீங்கள் அங்கே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க இல்லையா, அந்த காப்பி எனக்கு வந்துட்டு அங்கே இருந்த ஒரு காவல்துறை சார்ந்த நண்பர், அதாவது அந்த குறிப்பிட்ட நண்பர் என்கிட்ட பேசினார்ல, ஆயிரம் வேலை இருக்குது, எனக்கு ஃபோன் பண்ணாதீங்க, என்கிட்ட என்னை பார்க்காதீங்கன்னார் இல்லையா, அவர் அனுப்புனதாக ஒரு தகவலை சொல்கிறார். அப்போ அது மாதிரியான ஆட்கள் இருந்துட்டு தான் இருக்காங்க. அதை நம்ம வந்து ஒட்டுமொத்தமாக எல்லாரையும் சொல்ல முடியாது. ஏன்னா மிக சிறந்த முறையில் இன்றைக்கு காவல்துறை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக இப்படிப்பட்ட ஆட்கள் வந்து இருக்க தான் செய்கிறார்கள். அது மாதிரி தான் இவர் என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆய்வாளர் ரெண்டாயிரத்தி பதிமூணில் தெரிந்தோ தெரியாமலோ என்ன பண்ணிட்டாரு, ஒரு வேலையை பண்ணிட்டார். ஒரு வேலையை பண்ணி என்ன பண்ணுறாரா, அந்த சீட்டிங் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்த தம்பியை வந்து அவதூறாக பேசினார், அவங்க தாயாரை பற்றி வந்து திட்டி விட்டார், வெர்பலாக அப்யூஸ் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம்.
நடந்துச்சு. இப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆய்வாளர் இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்ணுறாரு, உடனே வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போகிறாரு. ஏன்னா சென்னை உயர்நீதிமன்றம் அதை உறுதி செய்த பிறகு அவர் உச்சநீதிமன்றத்துக்கு என்ன பண்ணுறாரு, போகிறாரு. போய் என்ன சொல்கிறாருன்னா, என் மேலே போட்ட பெனால்ட்டியை வந்து நீங்கள் வந்துட்டு என்ன பண்ண ரத்து செய்யணும். அதை வந்து ச இது ம மனித உரிமை ஆணையமும் வந்து ஒரு உத்தரவு போட்டுறாங்க, அதை சென்னை உயர்நீதிமன்றமும் உறுதி பண்ணிட்டாங்க. எனவே ஐயா அவர்கள் இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி என்டையர் ஃபேக்டை கொண்டு வந்து அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு மனுவாக எஸ்எல்பியாக வந்து சென்னை இது உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணுறாரு. இந்த வழக்கு கடந்த புதன்கிழமை உச்சநீதிமன்றத்துக்கு வருது. விசாரணைக்கு வரும்பொழுது இந்த விசாரணை யார் விசாரிச்சான்னு பார்த்தீங்கன்னா, அபய் எஸ் ஓகா, மாண்புமிகு நீதியரசர் அபய் எஸ் ஓகாவும், அடுத்தது உஜ்ஜல் புஜா புயான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நீதியரசர் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க கேட்டால், இன்ஸ்பெக்டர் ஃபைல் பண்ண அந்த எஸ்எல்பியை வந்துட்டு விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் பொழுது அந்த அந்த விசாரணையில் பல்வேறு விஷயங்கள் இருக்கும். நீங்கள் ஏற்கனவே நம்ம சொன்னது போல் இங்கெல்லாம் இருக்க மாதிரி கிடையாது. கட்டு கட்டு உடனே ஒரு ஐநூறு பக்கம் பக்கமாக இருந்தால் கூட கையெழுத்த போட்டு டக்குன்னு தள்ளி விடுறது கிடையாது. உச்சநீதிமன்றத்தில் எல்லா வழக்குகளுமே வந்து என்ன கேட்டிங்கன்னா நீட்டாக வந்து விசாரிப்பார்கள். அதை வந்து என்ன கேட்டிங்கன்னா, இது ரெண்டாயிரத்தி பதிமூணு மேட்ரு, அவசரத்தில் தள்ளி விடுறது இப்படி இந்த கதையெல்லாம் கிடையாது. அங்கே இந்த வெறும் ரொம்ப பொறுமையாக வந்து ஒரு ஒரு வழக்குக்கு ஒன்றரை மணி நேரம் ஆனால் கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரம் the very beginning நீங்கள் டென் டென் தேர்ட்டிக்கு உள்ளே போனதுலேருந்து வந்து என்ன கேட்டிங்கன்னா, அது எவ்வளோ பெரிய வழக்காக இருந்தாலும் அதை விசாரிக்கிறார்கள். அது நேரடியாக நம்ம பார்த்துருக்குறோம். அப்படி வந்து இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு ஸ்ரீவில்லிபுத்தூர் காவல் நிலையத்தில் ஏற்பட்ட அந்த இஷ்யூவை வந்துட்டு என்ன பண்ணாங்கன்னா, ஃபுல்லாக அவங்க வந்துட்டு ஆய்வு பண்ணுறாங்க, படிக்கிறாங்க, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுக்கிட்ட பிறகு அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இறுதியாக ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. என்ன உத்தரவு பிறப்பிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த குறிப்பிட்ட காவல்துறை ஆய்வாளர் மீது வந்து என்ன கேட்டிங்கன்னா ஒரு காஸ்ட் இம்போஸ் பண்ணப்பட்டிருக்கிறது. அந்த காஸ்ட் இம்போஸ் பண்ணப்பட்டது சரிதான். அவர் வந்து என்ன கேட்டிங்கன்னா, அவர் ஒரு இது மாதிரியான புகார் வாங்கும் பொழுது காவல்துறையில் இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப அதாவது எவ்ரி சிட்டிசன் டிசர்வ்ஸ் டிக்னிட்டின்னு சொல்லியிருக்காங்க. எவ்ரி சிட்டிசன் டிசர்வ்ஸ் டிக்னிட்டி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, இது காவல் நிலையத்திற்கு வருகின்ற பொழுது அவர்களை வந்து கண்ணியத்தோடு நடத்த வேண்டும். Article twenty one of the Indian கான்ஸ்டியூஷனை பற்றி மிக தெளிவாக அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதில் குறிப்பாக ஒரு விஷயமா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, every citizen of India who goes to police station to report commission of an offence deserves to be treated with dignity. That is fundamental right under Article twenty one of the Constitution of India அப்படின்னு சொல்லி அந்த தீர்ப்பில் அவங்க ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. அதே போல் கோர்ட் என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, Section two one D of Protection of Human Rights Act nineteen ninety three to classify the incident as a clear human right violation. The fact of this case, to say the least, are shocking. Uh, the bench observed, adding uh, that the petitioner, being a senior officer, ought to have immediately registered the first information report. அதாவது இந்த மனுதாரர் வந்து ஒரு சீனியர் போலீஸ் ஆஃபீஸராக இருக்கும் பொழுது ஒரு புகார், சீட்டிங் புகார் கொடுக்கப்பட்டிருக்குன்னா அதை உடனே பெர்யூஸ் பண்ணி அவங்க என்ன பண்ண நடவடிக்கை எடுத்திருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை அவர் அங்கே வந்து தெள்ள தெளிவாக சொல்லிட்டாரு, சொல்லிட்டாங்க. அதுவும் இல்லாமல் Lalitha Kumari versus State of Uttar Pradesh அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து ஃபாலோ பண்ணுறதில்ல அப்படின்ற மாதிரி பல்வேறு விஷயங்களை அவங்க சுட்டி காட்டிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு இனியும் வந்து அது மாதிரி யாராவது ஒரு புகார் கொடுக்கின்ற பொழுது, அதாவது முகாந்திரம் இருந்தால், இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் முகாந்திரம் இருக்கிறது. ஒருத்தர் சீட்டிங் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி அவருக்கு எதிரான ஆவணங்கள் புகார் எல்லாம் கொண்டு போய் கொடுக்கின்ற பொழுது ஜஸ்ட் லைக் that அதை தூக்கி போட்டு அந்த புகார் கொடுத்தவரை வந்துட்டு அபியூஸ் பண்ண ஒரு காரணத்தினாலேயோ, அந்த புகார் கொடுத்த வந்தவரோட அவங்க அம்மாவும் வந்திருக்காங்க, அவங்க அப்பாவும் வந்திருக்காங்க, அவர்களை பற்றி என்ன கேட்டிங்கன்னா இதில் உத்தரவில் சொல்லியிருக்கிறது தான் அபியூஸ் பண்ணாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு வார்த்தைகள் இடம்பெற்ற காரணத்தினால நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டால், இந்த வழக்கை வந்து அவருக்கு எதிரான ஒரு வழக்கு, இந்த வழக்கில் அவருக்கு ஆதரவாக நம்ம எந்த உத்தரவும் போட முடியாது அப்படின்னு சொல்லி வந்து உச்சநீதிமன்றம் கடுமையான ஒரு தீர்ப்பை வந்து வ இவருக்கு எதிராக வந்து வழங்கியிருக்கிறார்கள், அந்த ஆய்வாளருக்கு எதிராக. அதுவும் இல்லாமல் இதை நம்ம ஒரு விஷயம் பார்க்கணும், ஜஸ்ட் லைக் that நம்ம கடந்து போயிடுறோம். நம்மளை வந்து அப்யூஸ் பண்ணுறாங்க, நம்மளை வந்து அரசு அதிகாரிகள் நம்மளை வந்து ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுறாங்க, நம்ம கடந்து போயிடுறோம். ஆனால் இந்த புகார்தாரர் பாருங்க, அடுத்த கட்டம் அடுத்த கட்டமாக இதை கொண்டு சென்றிருக்கிறார். அதே நேரத்தில் இந்த காவல்துறை அதிகாரிகள் ஒரு சிலர் ஒரு சிலர் எங்கொன்றோ அங்கொன்று இங்கொன்றுமாக யாரோ ஒரு சிலர், நானே இதை நம்ம அனுபவிச்சிருக்கிறோம், அனுபவிச்ச காரணத்தினால சொல்கிறோம். அதை வந்து என்ன கேட்டிங்கன்னா பாருங்க, ஒரு புகார் சென்னை சிஓபி கிட்ட ஒரு புகார் கொடுத்துருக்கோன்னு சொல்லிட்டு எங்களுடைய புகார் விசாரிக்கப்படட்டும், அடுத்த புகாரை நீங்கள் அப்புறம் விசாரிங்க, ஏன்னா இது கேஸ் அண்ட் கவுண்டர் கேஸு, எங்கள் மனு வந்து அவர்கிட்ட நேரடியாக கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது அதை விட்டுட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, கம்ப்ளைண்ட்டை வாங்கி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கும் போது அவங்கள சொல்லணும், இந்த மாதிரி அங்கே ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குங்க, அதை விசாரிக்கட்டும், அதுக்கப்புறம் பண்ணலான்ட்டு. ஆனால் என்ன பண்ணாங்கன்னா, அந்த கிளைண்ட்டுக்கு ஃபோனை போட்டு மிரட்டி, நீ வந்து உடனே வரணும், இல்லாட்டி வந்து இது சாதாரண விஷயம் இல்லை, பெரிய அளவு பிரச்சனை ஆகிடும் அப்படி இப்படின்லாம் ஒரு மாதிரி த்ரெட்டன் பண்ணுறது, இதெல்லாம் வந்து நிறைய நம்ம கடந்து வந்துட்டோம். இருந்தாலும் அங்கொன்று இங்கொன்றுமாக இந்த அதிகாரிகள் இது மாதிரியான செயல்களை செய்கிறார்கள். இதுக்காக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் நேரடியாக தலையிட்டு every citizen of India who goes to the police station to report a commission of an offence deserves to be treated with dignity அப்படின்னு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது அவர்களை மரியாதையாக நடத்த வேண்டும். புகார்தாரர்களை புகாருக்கு கொடுக்க வரவர்களை வந்து என்ன கேட்டால் உதாசீனப்படுத்தி நடத்துனதுனால இன்றைக்கு ஒரு ஆய்வாளர் இன்னைக்கு ரெண்டு லட்ச ரூபாய் வந்து பணம் வந்து காஸ்ட் அவர் மீது இம்போஸ் பண்ணப்பட்டிருக்கு. இப்போ பாருங்க, அவர் மனித உரிமை ஆணையத்தில் உத்தரவு போட்டது, அடுத்து சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு ஒரு வழக்கறிஞர் வைத்து அதை நடத்தியிருக்கணும், அடுத்ததாக உச்சநீதிமன்றம் போகும்போது உச்சநீதிமன்றத்திற்கும் ஒரு வழக்கறிஞர் நடத்தியிருக்கணும். அப்படின் போது அவர் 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 ஒரு வழி எடுத்து போறார், ஏதோ ஒரு இடத்துல வந்து இந்த ரெண்டு லட்ச ரூபா நம்ம நிறுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது ஒரு பாடமாக இன்றைக்கு உச்சநீதிமன்றம் ஒரு கிளாஸ் எடுத்திருக்காங்க. உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை வந்து மிக தீவிரமாக விசாரித்து இன்றைக்கு காவல்துறை ஆய்வாளர் ரெண்டாயிரத்தி பதிமூணுல செஞ்ச ஒரு தவறுக்காக இன்னைக்கு வந்து பன்னிரெண்டு வருஷம் கழிச்சு என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த இரண்டு லட்ச ரூபாய் கட்ட சொல்லி உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டிருக்கிறாங்க. ஆகவே இனி இந்த மாதிரி புகார் கொடுத்து வரும்போது நிறைய பேர் போய் சும்மா புகார் கொடுப்பான். அதாவது ஃபேமிலி டிஸ்பியூட் இருக்கும், ஏதாவது ஒரு கதையை சொல்லி புகார் கொடுப்பான். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. ஆனால் உண்மையான புகார், உண்மையாக அதில் காக்னிசபிள் அஃபென்ஸ் இருக்கா, அதில் என்ன விஷயங்கள் இருக்கிறது அப்படின்றத பார்த்து நீங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கணுன்ட்டு உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்காங்க. ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த தீர்ப்பு எப்படி வந்து இம்பேக்டை உருவாக்குறது. இனியாவது வந்து போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கும். அதுவும் அட்வொகேட்டெல்லாம் ரொம்ப வந்து கஷ்டப்பட்ட ஒரு சூழலில் தான் இன்றைக்கி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா காவல் நிலையங்களுக்கு போகக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. ஒரு சிலர் வந்து காவல் நிலையத்துக்கு போகிறதுக்குன்னே இருப்பான், அது வேறு விஷயம். அவங்க போய் பஞ்சாயத்து பண்ணுறது அது மாதிரி டீம்லாம் இருக்கும். ஆனால் உண்மையாகவே ஒரு வழக்கை கொண்டு போகின்ற பொழுது, ஒரு வழக்கை வந்து புகாரை வந்து எஃப்ஐஆர் ஆக்கணும் அப்படின்னும் பொழுது நிறைய சிரமங்கள் கடந்து வர வேண்டிய ஒரு சூழல் இருந்துச்சு முதல்ல. ஆனால் இப்போ அது குறைந்திருக்கிறது. அதே போல் உச்சநீதிமன்றம் இன்றைக்கி க கடுமையான விஷயங்களை சொல்லி இன்னைக்கு வந்துட்டு ஆய்வாளர் அவர்களுடைய மனுவை நிராகரித்திருக்கிறார்கள். அவருக்கு இரண்டு லட்சம் ரூபாய் அபராதம் வந்து வசூலிக்க சொல்லி சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம், இனியாவது புகார் கொடுக்க வருகிறவர்கள் கண்ணியத்துடன் நடத்துகிறார்களா, இல்லை இந்த தீர்ப்பை வந்து இந்த தீர்ப்பை வந்து நாங்கள் வந்து தீர்ப்பு அங்கே டெல்லியில் தானே சொன்னாங்க சுப்ரீம் கோர்ட்டில், நாங்கள் என்னங்க பண்ணுறது அப்படின்ற மாதிரி விட்டுறாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.